பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வஸய்யிதில் முர்சலீன் சய்யிதினா முஹம்மத் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். மதிப்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு ramadan தனது பரக்காத்துகளையும் ஹைராத்துகளையும் சுமந்து வந்திருக்கின்ற இந்த மகத்தான சந்தர்ப்பத்திலே சில முக்கியமான விஷயங்களை உங்களது நினைவுக்கு கொண்டு வர விரும்புகின்றேன். ramadan என்பது மறுமை வியாபாரிகளின் பருவகாலம், சீசன். பருவகாலத்திலே உலக வியாபாரிகள் எப்படி எவ்வாறு மும்முரமாக முழு மூச்சாக வியாபாரத்தில் ஈடுபடுவார்கள் என்பதை நாம் நன்கு அறிவோம். அதே போன்றுதான் மூமின்கள் ramadan காலத்திலே மறுமை வியாபாரத்திலே முனைப்போடு ஈடுபடுவார்கள். ஆரம்பமாக ரமதானுக்கு தயாராகும் வகையிலே அவசர அவசரமாக மனிதர்களுடனான உறவுகளை நானும் நீங்களும் சீர் செய்து கொள்ள வேண்டும். யாருடனும் எவருடனும் பகமை இருக்கும் நிலையிலே, சண்டை சச்சரவுகள் நிலவும் நிலையிலே, வீணான முரண்பாடுகளும் மோதல்களும் காணப்படும் நிலையிலே இந்த ரமதானை நாம் சந்திக்கலாகாது. வெறுப்பு, கோபம், அதிருப்தி, பகமை, பொறாமை, தப்பெண்ணம் முதலான அசுத்தங்களை களைந்து சுத்தமான உள்ளத்தோடு இந்த ரமதானை நாம் சந்திக்க வகை செய்ய வேண்டும். அடுத்து, வெறும் வாயும் வயிறும் நோன்பு நோக்கும் ரமதானாக மட்டுமன்றி நாவு, கண்கள், காதுகள் உட்பட எல்லா உறுப்புகளும் நோன்பு நோக்கின்ற ரமதானாக இந்த ramadan அமைய வேண்டும் என்பதை நாம் உத்தரவாதப்படுத்துவோம். இந்த வகையிலே பொய்ப்புறம் பேசுவதில்லை, கோள் சொல்வதில்லை, தர்க்க குதர்க்கங்களிலே ஈடுபடுவதில்லை, சண்டை சச்சரவுகளிலே ஈடுபடுவதில்லை, யாருடைய உள்ளத்தையும் நோய்ப்பதில்லை, புண்படுத்துவதில்லை, வீண் பேச்சுக்கள் பேசுவதில்லை, வீணான காரியங்களில் பங்கேற்பதில்லை, அரட்டை அடிப்பதில்லை, வீணாக இரவிலே விழித்திருப்பதில்லை, பகலிலே அதிகம் தூங்குவதில்லை. மொத்தத்தில் நோன்பின் பயனை கெடுக்கும் எந்த ஒரு செயலிலும் ஈடுபடுவதில்லை என்று உறுதி பூணுவோம். குறிப்பாக ramadan படைப்புகளுடனான உறவை குறைத்து படைப்பாளனுடனான உறவை கூட்டிக் கொள்ள வேண்டிய ஒரு காலம் என்ற வகையிலே சமூக வலைத்தளங்கள் முதலான தொலைத்தொடர்பு சாதனங்களுடனான தொடர்பை குறைத்துக் கொள்வோம். தவிர்க்க முடியாத நிலையிலே அத்தியாவசிய தேவைகளுக்காகவும் ஆன்மீக தேவைகளுக்காகவும் மாத்திரம் மிக கவனமாக இந்த ஊடகங்களை நாம் பயன்படுத்துவோம். மேலும் நல்லோர் வழி நின்று நமது முன்னோர்கள் ramadan வந்துவிட்டால் தமது முழு கவனத்தையும் அல் குர்ஆனிலே குவிப்பார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தினமும் ஒரு முறை அல் குர்ஆனை ஓதி முடிப்பார்கள். ரமதானிலே கத்தாதா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் 10 தடவைகளும், இமாம் ஷாஃபிஈ, இமாம் அபு ஹனீஃபா ஆகியோர் 60 தடவைகளும் அல் குர்ஆனை ஓதி ஹத்தும் செய்வார்கள். இமாம்களான ஜுஹ்ரி, சுஃபியானு தௌரி போன்ற ஹதீஸ் துறை அறிஞர்கள் ramadan வந்துவிட்டால் அவர்களது ஹதீஸ் வகுப்புகளை இடைநிறுத்திவிட்டு முழுமையாக குர்ஆனின் பக்கம் தமது கவனத்தை குவிப்பார்கள். நாமும் இந்த ரமதானிலே அல் குர்ஆன் திலாவத்தை நமது முதல் தர அமலாக அமைத்துக் கொள்வோம். பல முறை அல் குர்ஆனை ஓதி முடிக்க முயற்சி செய்வோம். குறைந்தபட்சம் ஒவ்வொரு நாளும் ஓரிரு ஜுசுகளையாவது ஓதுவோம். ஒவ்வொரு நாளும் அல் குர்ஆனுடைய சில வசனங்களையாவது கற்க முயல்வோம். அல் குர்ஆனை திருத்தமாக ஓதுவதற்கு கற்றுக்கொள்ள ramadan காலம் மிகவும் பொருத்தமானது. அதே போல அல் குர்ஆனின் சில சூறாக்களையாவது இந்த ரமதானிலே மனனமிடுவதற்கு நானும் நீங்களும் உறுதி கொள்ள வேண்டும். யார் ரமதானுடைய காலத்திலே நம்பிக்கையோடும் நன்மையை எதிர்பார்த்தும் நின்று வணங்குகின்றாரோ அவர் முன் செய்த பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும் என்ற நபிவாக்கை மனதில் கொண்டு ஐங்கால தொழுகைகளை ஜமாத்தோடு தொழுவதோடு முன்பின் சுன்னத்தான தொழுகைகளையும் நிறைவேற்றுவோம். துஹா, தராவீஹ், கியாமுல்லைல், வித்திர் முதலான தொழுகைகளையும் தவறாது தொழுது வருவோம். அதே போல காலை மாலை திக்ருகளை ஓதுவதோடு துஆ, தௌபா, இஸ்திக்ஃபாரிலே அதிகம் ஈடுபடுவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதானிலே வேகமாக வீசும் காற்றை விட அதிகமாக அள்ளி அள்ளி கொடுப்பார்கள், தர்மம் செய்வார்கள். எனவே நாமும் ஜகாத், சதகா, ஹதியா என்று எல்லா வழிகளிலும் வகைகளிலும் தர்மம் செய்வோம். உற்றார் உறவினர்கள், அண்டை அயலவர்கள், ஏழை எளியவர்கள் என்று எல்லோருக்கும் உதவுவோம். சதக்கா செய்யாத நிலையிலே இந்த ரமதானிலே ஒரு நாள் கூட கழியாமல் இருக்கட்டும். மற்றும் ஒரு கண்ணோட்டத்திலே ramadan தசிக்கத்து நஃப்ஸ் எனும் உள தூய்மையை இலக்காக கொண்ட மாதம். ஆன்மாவை பரிசுத்தப்படுத்தி போஷித்து வளர்க்க துணை புரிகின்ற மாதம். ஆன்மாவை தூய்மைப்படுத்தி வளப்படுத்துவதற்கு 4 வழிகள் இருக்கின்றன. பசித்திருப்பது, விழித்திருப்பது, தனித்திருப்பது, மௌனித்திருப்பது, அதாவது மௌனம் காப்பது. இவைதான் அந்த 4 வழிகளும். ஆன்மாவை பரிசுத்தப்படுத்தி பக்குவப்படுத்தி வளப்படுத்த உதவுகின்ற இந்த 4 வழிமுறைகளையும் ஏக காலத்திலே ஒரே நேரத்திலே கடைபிடிக்கின்ற அருமையான வாய்ப்பை ramadan நமக்கு தருகின்றது. பசித்திருந்து நோன்பு நோட்க வேண்டும். விழித்திருந்து இரவு வணக்கங்களிலே பிற அமல்களிலே இபாதத்துகளிலே ஈடுபட வேண்டும். படைப்புகளுடனான உறவை குறைத்து தனித்திருந்து படைப்பாளனுடனான உறவை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அவனுடன் உறவாட வேண்டும், உரையாட வேண்டும். வீண் பேச்சுகளை தவிர்த்து மௌனம் காத்து இறை தியானத்திலே, திக்ரிலே, திலாவத்துல் குர்ஆனிலே ஈடுபட வேண்டும். ஆன்மாவை நெறிப்படுத்துவதற்கும் பண்படுத்துவதற்கும் பக்குவப்படுத்துவதற்கும் துணை புரிகின்ற இந்த 4 வழிமுறைகளையும் ரமதானிலே நாம் கை கொள்ள வேண்டும். ரமதானிலே பகல் பொழுது முழுவதும் பசித்திருக்கின்றோம். உணவு கட்டுப்பாடு உடல் ஆரோக்கியத்துக்கும் உள ஆன்மாவின் ஆரோக்கியத்துக்கும் இன்றி அமையாதது என்ற உண்மையை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் எவரும் இல்லை. குறிப்பாக ஆன்மாவின் மேம்பாட்டுக்கும் உணவு கட்டுப்பாட்டுக்கும் இடையிலே நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. உண்மையான இறையடியார்கள் பசி இல்லாமல் சாப்பிடுவதில்லை, சாப்பிடும் போதும் வயிறு நிறைய சாப்பிடுவதில்லை. ஏக காலத்திலே உடல் ஆரோக்கியத்துக்கும் ஆன்மாவின் மேம்பாட்டுக்கும் பெரும் துணையாக அமைகின்ற உணவு கட்டுப்பாட்டை பேணுவதற்கு, அதற்கான பயிற்சியை பெற்றுக்கொள்வதற்கு அற்புதமான சந்தர்ப்பத்தை ramadan நமக்கு தருகின்றது. ஆன்மாவை தூய்மைப்படுத்த உதவும் அடுத்த வழி விழித்திருப்பது. ஒருவர் கண் விழித்து ஃபஜ்ர் வரை அமல் இபாதத்துகள் ஈடுபடுவது வரவேற்கத்தக்கது மாத்திரமல்ல, ஆன்மீக மேம்பாட்டுக்கு பெருமளவிலே உதவக்கூடியது. இவ்வாறு கண் விழிப்பதன் நோக்கம் கியாமுல்லைல் எனும் இரவு வணக்கங்களிலே ஈடுபடுவதுதான். கியாமுல்லைல் வணக்கங்கள் தஸ்கியத்து நஃப்ஸை பெற்றுக்கொள்வதற்கான மிக சிறந்த வழி. விழித்திருந்து தராவிஹ், வித்திர், கியாமுல்லைல், திலாவத்துல் குர்ஆன், திக்ர் ஔராதுகள் ஓதுதல் முதலான வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு தஸ்கியாவை பெற்றுக்கொள்ள ramadan காலத்தை போன்ற மற்றொரு சந்தர்ப்பம் நிச்சயமாக எவருக்கும் கிடைக்கப் போவதில்லை. ஆன்மாவை தூய்மைப்படுத்த உதவுகின்ற மூன்றாவது வழி தனித்திருப்பது. படைப்புகளுடனான உறவிலிருந்து விலகி தனிமையிலிருந்து படைப்பாளனோடு உறவாடுவதிலும் உரையாடுவதிலுமே ஆன்மாவுக்கு விடிவும் விமோசனமும் இருக்கிறது. இந்த பின்னணியில்தான் தஸ்கியத்து நஃப்ஸுக்கான சிறந்ததொரு வழியாக தனித்திருப்பது கருதப்படுகிறது. அல்லாஹ் பற்றிய ஒரு சிந்தனையோடு கூடிய ஒரு தனிமைப்படுதலை போல உள்ளத்துக்கு பயனளிக்கின்ற மற்றொன்று இல்லை என சொல்வார்கள் இப்னு அத்தா இல்லா அஸ்ஸகந்தரி ரஹ்முல்லா அவர்கள். தனித்திருத்தல் மூலம் ஆன்மீக வாழ்க்கைக்கு கிடைக்கின்ற பயன்கள் தொடர்பிலே ஆரம்பகால அறிஞர்களும் இமாம்களும் பெரியார்களும் நிறையவே பேசியிருக்கிறார்கள். யார் அல்லாஹ் தனது உள்ளத்தை திறந்து விட வேண்டும், தனக்கு அறிவு ஞானம் கிடைக்க வேண்டும் என்று விரும்புகின்றாரோ அவர் உணவை குறைத்து அறிவீனர்களுடனான உறவை துண்டித்து தனிமையை கை கொள்ளட்டும் என்று சொல்கிறார்கள் இமாம் அஷாஃபி ரஹ்முல்லா அவர்கள். புலன்களை அடக்கினால் தான் உள்ளம் சீர்பெறும். கண், காது, நா முதலான புலன்களை கட்டுப்படுத்தும் போதே உள்ளம் சீர்பெற முடியும். புலன்களை கட்டுப்படுத்த சிறந்த வழி உலக சோழிகளில் இருந்து விடுபட்டு தனிமையை நாடுவதே என்று விளக்குகிறார்கள் இமாம் அபு ஹாமித் அல் கசாலி ரஹ்முல்லா அவர்கள். தனித்திருந்து அமல் இபாதத்துகள் ஈடுபடுவதற்கு உரிய காலமாக ramadan இருக்கின்றது. உள்ளத்தை தூய்மைப்படுத்த துணை புரிகின்ற நான்காவது வழி மௌனம் காப்பதாகும். மௌனம் காத்து படைப்புடனான உரையாடலை உறவாடலை குறைத்து படைப்பாளனோடு ஒருவர் உறவாடுகின்ற போது உரையாடுகின்ற போது அடைகின்ற நன்மைகள் அபரிமிதமானவை. நாம் பெறும் இந்த ஆன்மீக பயிற்சி ரமதானுக்கு பிறகும் நமக்கு நிச்சயமாக பயனளிக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இறுதியாக சகோதரர்களே, சகோதரிகளே, ஒரு வழிகாட்டல். இந்த ரமதானை வினைத்திறனும் விளைத்திறனும் கொண்ட எல்லா வகையிலும் பயன்மிக்க ரமதானாக அமைத்துக் கொள்ள நமது நாளாந்த செயற்பாடுகளுக்கான ஒரு டைம் டேபிளை, நேர சூசியை நாம் தயார் செய்து கொள்வோம். அன்பானவர்களே, ரமதானை அடைந்தும் அதில் பாவ மன்னிப்பை பெறத் தவறிய தஸ்கியத்து நஃப்ஸ் என்ற உள தூய்மையை பெறத் தவறிய துர்ப்பாக்கிய வான்களாக நானோ நீங்களோ இருந்துவிடக்கூடாது. ஒரு புதிய மனிதனாக மாற, ஒரு புதிய பாதையிலே ஒரு புதிய பயணத்தை தொடர இந்த ramadan நம் ஒவ்வொருவருக்கும் துணை நிற்க வேண்டும் என்பதே எமது துவாவும் எதிர்பார்ப்புமாகும். இந்த ramadan அர்த்தமுள்ள வகையிலே பசித்திருந்து, விழித்திருந்து, தனித்திருந்து, நாவை பேணி மௌனம் காத்து நமது உள்ளங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள துணை நிற்கின்ற ரமதானாக அமைய வேண்டும். வல்ல ரஹ்மான் அதற்கு தௌஃபீக் செய்து அருள் புரிய வேண்டும். வஸல்லல்லாஹு வஸல்லம் அலா கைர் ஹல்கிஹி சையிதினா முஹம்மத் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.